Right, okay, done. வேற எதாவது சொல்லணுமா? போதும், அவ்வளோதான். இதுதான் நாட்டு. நீங்கள் சொன்னீங்க பாருங்க, அதுதான் டச்சிங் not, அதுதான். சரி, வேற எதனா உங்கள் பேர் சொல்லுங்க. பேர் சொல்லிடுங்க. பேர் ஸ்பெல் பண்ணுங்க.
என் பேர் உதயகுமார், UTHAYAKUMAR.
Initial?
ராஜசேகரன்.
உதயகுமார் ராஜசேகரன். சரிங்க. ஊர்?
ஜோஹர் பாரு லக்கின்.
ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
Johor Bahru JO.
சரி, விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன். ஜொகூர் பாரு.
Okay okay, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஓகே, malaysia அவ்வளோதான்.
malaysia.
ஓகே, ம், ஓகே, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க, ஓகே, ரைட், அவ்வளோதான். வேற என்ன சொல்லணுமா? ரைட், போதும்.
Okay,
Right, thank you, thank you very much.
தெய்வமே, நீங்கள் என்ன சொன்னீங்க? ஐயா நீ வாயா மகிமன்னு சொல்லு. நீங்கள் சடா நல்ல காலத்துலேயே தமிழ்
அதுதான் நோண்டி எடுப்போம். எது எது எது?
நம்ம ஒரு விஷயம் செய்யும் போது அதில் என்ன நல்லது கெட்டது இருக்கு நம்மளுக்கு அறியாது. சத்குரு ராகவேந்திர சுவாமி மட்டும்தான் அறியும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு விஷயத்திலையும் நல்வழி நடத்தி அந்த விஷயத்தை வந்து மிக சிறப்பாக நடத்தி முடிப்பேன். என்னோட வாழ்க்கை அத்தியாயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அத்தியாயம். என்னோட குழந்தை, என்னோட முதல் குழந்தை பிறந்து ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருந்தாங்க. அதாவது டாக்டரே சொல்லிட்டாங்க உயிர் பிழைக்க ரொம்ப ரொம்ப அரிது அப்படின்னு. இருப்பினும் நாங்கள் வந்து நிறைய முயற்சிகள் பண்ணோம். அந்த முயற்சியில் முக்கால்வாசி gururajar மேலே தான் வந்து ரொம்ப நம்பிக்கை இருந்தோம். கண்டிப்பாக இந்த குழந்தையை மீட்டு எடுப்பாங்கன்னு. மருத்துவரையே சொல்லிட்டாங்க, 50-50% சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் ரொம்ப நம்பிக்கையோட சிகிச்சையை மேற்கொள்ளுங்க அப்படின்னு. சிகிச்சை கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கொள்ள குருராயரோட்ட வந்து அதிகபட்ச பிரார்த்தனை பண்ண பண்ண 1.5 மாதம் கழித்து மருத்துவர் எங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்க, சம்திங் மிராக்கிள் நடக்குது, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் குழந்தை போய் பார்த்தோம். டாக்டரும் சொன்னாங்க, இது எப்படி இம்பாசிபிளான நடந்துச்சு எங்களுக்கு தெரியல. குழந்தையோட சிகிச்சை விஷயத்தில் வந்து எவ்வளவு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்கு, குழந்தைய நல்லா தேர்ச்சி பெற்றுட்டு வராங்க அவங்களோட மெடிக்கல் விஷயத்தில் அப்படின்னு. 1.5 மாதம் கழிச்சு டாக்டர் எங்கள் கையில் கொடுக்குறாங்க, உங்கள் குழந்தை இப்போ நல்லபடியாக ஆயிடுச்சு, நீங்கள் கூட்டிகிட்டு போகலான்னு. இதை வந்து விஞ்ஞானமும் சரி மருத்துவமும் சரி அதுக்கு அப்பாற்பட்டது குரு ராயரோட ஆசீர்வாதம். குரு ராயரோட ஆசீர்வாதம் இல்லைன்னா எங்களுக்கு குழந்தைய நாங்கள் மீட்டிருக்க முடியாது. இப்போ நல்லா பேசுகிறாரு, விளையாடுறாரு. ஒரு குழந்தை எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காரு. ஹரியோம். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். malaysia திருநாட்டில் ஜொகூர் பாரு மாநிலத்தில் லக்கின் என்ற வட்டாரத்தில் சத்குரு ராகவேந்திர சுவாமி ஆசிரமத்தில் சேவை செய்யும் அடியேன் உதயா. இந்த தருணத்துல நம்முடைய ஜெககுருநாதர், சத்குருநாதர், அன்பு குருநாதர் ராகவேந்திர சுவாமிகள் செய்த மகிமைகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கு. அகில உலக ராகவேந்திர சுவாமி பக்தி இயக்கத்தின் தலைவர் திரு முனியாண்டி சுப்பையா அவர்கள் மூலியமாக லக்கின் வட்டாரத்தில் லக்கின் ஐடெக் என்ற ஒரு அமைப்பை அமைச்சு எங்களுக்கு கொடுத்தாரு. அதன் மூலியமாக நாங்கள் நிறைய சேரிட்டி, அதாவது மக்கள் சேவை, ஆதரவற்ற முதியோர்களுக்கு, அன்னதானம், உடை, அவங்களுக்கு வேண்டிய அன்றாட பொருட்கள், உதவிகள், எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன சேவைகள், உதவிகள் செஞ்சிருந்தோம். அதே மாதிரி படிக்கிற கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய புத்தகம், பென்சில், அவங்களுக்கு வேண்டிய அந்த கட்டணம், இந்த போன்ற உதவிகள் நாங்கள் செஞ்சிருந்தோம். இந்த மாதிரி நிறைய சேரிட்டி விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இங்கே இந்த jihur மாநிலத்தில் உள்ள மருத்துவமனையில் வந்து 103 கேன்சர் பிள்ளைங்க இருக்காங்க. அதாவது புற்றுநோய் உள்ள பிள்ளைங்க. இந்த பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னு சொல்லி நாங்கள் முயற்சிகள் எடுக்கும்போது நிறைய சட்டத்திட்டங்கள் அதில் இருந்துச்சு. அதில் முக்கியமாக வந்து ஹாஸ்பிட்டல் அப்ரூவல் லெட்டர், அனுமதி கடிதம் வந்து எடுக்கணும். இதுக்கு வேண்டிய எல்லா விஷயங்களும் நாங்கள் செஞ்சிட்டோம். பிள்ளைங்களுக்கு வேண்டிய பழங்கள், அவங்களுக்கு வேண்டிய உணவுகள், இப்படி அந்த பிள்ளைங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் நாங்கள் தயார்படுத்திட்டோம். ஆனால் நேரம் ஆக ஆக, அதாவது அந்த நாட்கள் கொடுக்குற நாட்கள் கிட்ட வர வர எங்களுக்கு அந்த அப்ரூவல் லெட்டர் வரவே இல்லை. நான் மட்டும் இல்லை, என்ன சம்மந்தப்பட்ட அத்தனை பேர் வந்து ஒரு அச்சம் வந்துருச்சு. ஏன்னா நாள் அருகாமையில் வந்து விட்டது, அந்த பொருளை கொடுத்தா ஆகணும். ஆனால் அந்த குறிப்பிட்ட மருத்துவமனையிலேருந்து எங்களுக்கு அந்த லெட்டர் வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையில் இருந்தோம். ஆனால் எதுவாக இருந்தாலும் gururajar பாதத்தில் சமர்ப்பணம் சொல்லி நாங்கள் ரொம்ப நம்பிக்கையோட இருந்தோம். திடீர்னு எங்கிருந்து ஒரு ஓசை, உதயா உங்களோட அந்த சேரிட்டி விஷயம் எப்படி போயிட்டு இருக்குன்னு அவர் கேட்க, நாங்கள் இதை பற்றி சொல்ல, ஐயா நீ கவலைப்படாத, நான் ஓசை போட்டு, அதாவது அந்த மேனேஜ்மெண்ட் நான் கால் பண்ணி நான் பேசுகிறேன் அப்படின்னு அவர் பேசி சன நேரத்தில் எங்களுக்கு அந்த அப்ரூவல் லெட்டர் கிடச்சிருச்சு. கிடைச்ச பிறகு அதுக்கு பிறகு ஒரு சில நாட்கள் கழித்து அந்த பிள்ளைங்களுக்கு சேர வேண்டிய அத்தனை உதவி பொருளும் வந்து போய் சேர்ந்துச்சு. அப்ப நம்ம அவருக்கு மறுபடியும் ஓசை போட்டு கேட்டோம், ஐயா நீங்க யாருயா, உங்களுக்கு எப்படி இந்த அளவுக்கு அதிகாரம் இருந்துச்சு அந்த லெட்டர் கிடைக்கிறதுக்கு அப்படி சொல்லிட்டு. அதன் பிறகுதான் அவர் சொன்னார், நான் ஒரு காலத்துல அந்த மருத்துவமனையில அதிகாரியாக வேலை செஞ்சிருக்கேன் அப்படின்னு. இந்த ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியாது. ஆனா குரு ராகவேந்திர சுவாமிக்கு சகலமும் தெரிஞ்சிருக்கு. அதாவது நம்மளுடைய நோக்கமும் எண்ணமும் தெளிவாக இருந்தா சத்குரு ராகவேந்திர சுவாமி துணை மட்டும் இல்லை, நம்மளை வழி நடத்துவார்னு இந்த மகிமையில வந்து எல்லாருக்கும் புரிய வச்சாரு, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, பிள்ளைங்க ஆதரவற்ற ஒரு 53 பிள்ளைங்களுக்கு வந்து நம்மளால் முடிய ஒரு சின்ன ஒரு அன்னதானம் போடணும்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்காக நிறைய விஷயங்கள் அங்கே ஏற்பாடு பண்ணோம். இதே போல அந்த பிள்ளைங்களுக்கு ஏற்பாடு பண்ண அந்த சில விஷயங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட நாள் வரும் பொழுது, அதாவது தீபாவளி நாள் வரும் பொழுது எல்லாமே வந்து தடையா ஆயிருச்சு. எங்களுக்கு வர வேண்டிய உதவிகளும் சரி, அந்த பிள்ளைங்களுக்கு வேண்டிய போக்குவரத்தும் சரி, எல்லாமே தடையாயிருச்சு. இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருந்துச்சு அந்த பிள்ளைங்களுக்கு இந்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு. ஆனா எவ்வளவு பிரச்சனை சத்குரு நம்ம கூட இருக்காரு, guru கண்டிப்பா வழி நடத்துவார் அப்படி வந்து ரொம்ப உறுதியா ரொம்ப நம்பிக்கையோட இருந்தோம். அதே போல அந்த தீபாவளி நாட்கள் கிட்ட கிட்ட வர வர எங்களுக்கு பல இடத்துல இருந்து உதவிகள் கிடைச்சி, பல ஆதரவுகள் கிடைச்சி, எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய பெரிய உதவிகள் கிடைச்சி. அதாவது அந்த 53 ஆதரவற்ற பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம அன்னதானம் போடலாம் இருந்தோம். ஆனா அங்க நடந்தது தீபாவளி கொண்டாட்டமாக இருந்தது. பிள்ளைங்களுக்கு அன்னதானம், அவங்களுக்கு சுவையான உணவுகள், பரிசுகள், வான வேடிக்கை, இப்படி சொல்லி அந்த பிள்ளைங்களே சந்தோஷப்படுற அளவுக்கு gururajar அந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடத்தி முடிச்சாரு. நான் இப்பயே சொல்றேன், நம்மளோட எண்ணமும் நோக்கம் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்தா சத்குருவே நம்ம கூட இருந்து வழிநடத்துவார். இந்த தருணத்துல இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கே dmag saravanan ரொம்ப ரொம்ப நன்றி கூறிக்கிறேன். சத்குரு ராகவேந்திர சுவாமி ஆடம்பரத்தை விரும்பாதவர், ரொம்ப ரொம்ப எளிமையை விரும்புகிறவர். அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் நல்ல காரியங்கள் நடக்கணுமோ அங்கெல்லாம் அவரோட லீலைகள் நடக்கும். இதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சொல்லலாம். காரணம் என்னன்னா, ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், அதுக்கு நிறைய ஏற்பாடுகள் இருக்கும், நிறைய நிறைய முயற்சிகள் இருக்கும். இந்த முயற்சிகளை வந்து எல்லாமே வந்து ஏறத்தாழ வந்து எல்லாம் வந்து நல்லபடியாக முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் guru raghavendra சுவாமியோட அருள் ஆசியினால எல்லாமே இது வரைக்கும் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.